அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரே தஹஜ்ஜத்தில் நம் அனைவருக்குமே பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று ஒரே சஹரில் அல்லாஹ் எனக்கு பெரிய ஒரு துவாவை கபூலாக்கி கொடுத்தான். நேற்று இந்த திக்ரை நான் ஒரே ஒரு முறை தான் நான் ஓதினேன். ஒரே சஹர்லையே அல்லாஹ் எனக்கு கபூலாக்கி கொடுத்துட்டான். இந்த ஒரு திக்ரு யாரையுமே கைவிடாத திக்ரு. எனவே நோன்பாளிகள் எல்லோருக்குமே இது ஒரு நற்செய்தி. ஏன்னா நோன்பு வைப்பதற்காக நம்ம தஹஜ்ஜத்துடைய சஹருடைய நேரத்தில் தான் நம்ம எழும்புறோம். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா ஒரே தஹஜ்ஜத்தில் உங்களுக்கு பதில் தருவான். இப்போது அந்த திக்ரு என்ன, அதை பற்றிய ஹதீஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரவில் விழித்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறிவிட்டு இறைவா என்னை மன்னித்து விடு என்றோ வேறு பிரார்த்தனைகளையோ செய்தால் அவை அங்கீகரிக்கப்படும். உழு செய்து தொழுதால் அத்தொழுகை ஒப்புக்கொள்ளப்படும். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. இந்த களிமா தான் என்னுடைய வாழ்க்கையில் நேற்று அற்புதத்தை ஏற்படுத்தியது. ஒரே தஹஜ்ஜத்தில் அல்லாஹ் எனக்கு பெரிய ஒரு கவலையை நீக்கி கொடுத்தான். பெரிய பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் என்னை லேசாக்கி கொடுத்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்படிப்பட்ட துயரம்னாலும் சரி, எவ்வளோ அவசர தேவையில் இருந்தாலும் நபியவங்க கற்றுக் கொடுத்த இந்த அற்புதமான களிமாவை நீங்கள் தஹஜ்ஜத்துடைய வேலையில் ஒரு முறை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இந்த களிமாவை நம்ம ஒரு முறை சொல்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா ஏராளமான பலன்களை நமக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த ஒரு களிமாவை நம்ம தூங்கி விழித்த உடனேயே தூக்கத்திலேயே நம்ம ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு நமக்கு தேவையானதை கேட்டால் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான் அப்படின்னும் நபி அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜத்திற்கும் இந்த சிறப்பு வாய்ந்த களிமாவிற்கும் மிக நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்குது. அதனால் நம்ம இந்த களிமாவை நம்ம ரமலானில் அதிக அளவு பயன்படுத்தி நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளணும். எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலானில் ஒவ்வொரு நாளையும் இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நெருங்குங்க. உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. அல்லாஹ் ஒருபோதும் உங்களுடைய கையை வெறும் கையாக தட்டவே மாட்டான். நபியவங்க வாக்குறுதி கொடுத்த அற்புதமான களிமா. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. அப்படின்னா நம்ம ஏன் இதை ஓதாமல் இருக்கணும்? இன்னும் நம்முடைய தேவைகள் அனைத்துமே நமக்கு கபூலாகுது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம பற்றி பிடித்து கொள்ளணும். இந்த ரமலான்ல நீங்கள் ஒவ்வொரு நாளும் இதை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இந்த வருஷத்துக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றி கேளுங்க. இந்த வருஷத்தில் எப்படிப்பட்ட துயரங்கள்லேருந்து வெளியில் வரணுமோ அதை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதை உங்களுக்கு ஆமீனாக்கி தருவான். இதை பற்றிய விஷயங்களை எல்லாமே நம்ம கேட்டு கேட்டு இந்த களிமாக்கள் எல்லாமே நமக்கு சாதாரணமாக போயிடுச்சு. ஆனால் இதனுடைய சிறப்பும் பலனும் அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவன். எனவே இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சிறப்பு மிகுந்த வார்த்தை. அதை நம்ம தஹஜ்ஜத்துடைய வேளையில் இன்னும் தூங்கி விழித்த உடனே சொல்கிறதுக்கு அல்லாஹ் ஏராளமான பலன்களை அள்ளி கொடுக்குறான். எனவே இந்த களிமாவை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஓதுறதை தவறிடாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த களிமாவை தஹஜ்ஜத்தில் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.